தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல் இனி காலி இல்லை. கிறிஸ்து எழுந்திருக்கவில்லை என்றால் எங்கள் பிரசங்கமும் விருதா, உங்கள் விசுவாசமும் விருதா. 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 14வது வசனம். இங்கே நம்ம ஒரு சில விஷயங்களை குறித்து பார்க்க போகிறோம். இயேசு கிறிஸ்துனுடைய உயிர்த்தெழுதலை குறித்து நாம் பார்க்க போகின்றோம். உலகத்தில் அநேகர் மேசியா என்று அழைக்கப்பட்டிருக்கிறார்கள், அதாவது இரட்சகர்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். சில இடத்துல இறை தூதர்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இவர்களுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் ஒற்றுமை இருப்பதாக அநேகர் கருதி கொள்கிறார்கள். அவர்களும் இறை தூதர் தான், இயேசு கிறிஸ்துவும் இறை தூதர் தான், அவரும் இறந்து போனார், இவங்களும் இறந்து போனாங்க அப்படின்ற ஒரு பொய்யான கண்ணோட்டத்தை இயேசு கிறிஸ்துவின் மீதாக திணிக்கப்படுகிறதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் அவர்கள் இறந்து போய் அடக்கம் பண்ணப்பட்ட இடத்துல அந்த பொருட்களும் அந்த கல்லறைகளும் இன்றும் இருக்கக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் இயேசு அடக்கம் பண்ணப்பட்ட கல்லறைகள் என்று சொல்லக்கூடிய இதிலேயே பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பொருட்களும் இல்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். காரணம், அவர் உயிர் தெழுந்து விட்டார் என்று சொல்லி வேத வசனம் நமக்கு தெளிவாக சுட்டி காண்பிக்கக்கூடியதை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்தலை அப்படின்னு சொன்னால், அதாவது உயிர் பெற்று மூன்றாம் நாள் எழுந்து வரல அப்படின்னு சொன்னால், மற்ற அதாவது இறை தூதர்களைப் போல இவரும் ஒரு பொய்யான நபராக மாறி இருந்திருப்பார். அவரை நாம் நம்புவதற்கு ஒரு சூழலும் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் வேத வசனத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இயேசு கிறிஸ்துவை அவர் உயிர்த்தெழுந்ததை பார்த்தார்கள் என்று சொல்லி வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. அவர் அதற்கு பிற்பாடு இந்த பூமியில இருந்து அவர்களுக்கு கண்களுக்கு முன்பாக அவர் வானத்திற்கு எழுந்தருளி போனார் என்று சொல்லி வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. உதாரணமாக நம்ம இப்படி பார்க்கலாமே, ஒரு நபர் ஒருத்தவங்களுக்காக மரிக்க முடியாது. உண்மையா இப்போ உங்களுக்காக நான் என்ன பண்ண முடியாது, சாக மாட்டேன் அப்படின்றது யதார்த்தமான உண்மை. ஆனால் நீங்கள் கவனிச்சு பாருங்களேன், இயேசு கிறிஸ்துவுக்காக அநேக சீடர்கள் மரித்திருக்கிறார்கள். காரணம், அவர் மரணித்தார் உயிர்த்தெழுந்தார் என்ற செய்தியை அவர்கள் உலகிற்கு சொன்னதினாலேயே அநேகர் மரித்து போனார்கள், அநேகர் அவர்களை கொன்றார்கள், உபத்திரவப்படுத்தினார்கள் என்று சொல்லி வேத வசனங்கள் நமக்கு தெளிவாக சொல்கிறது. வரலாற்று பின்னணிகளும் அதை தான் நமக்கு தெரியப்படுத்துகிறது. யாராவது யோசித்து பாருங்களேன், ஒரு விஷயம் பொய்யா இருந்தா ஏன் ஒருத்தங்க அவங்களுக்காக சாகணும்? சற்று யோசிச்சு பாருங்க. அப்படி சாக வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆனா உலகத்துல வாழ்ந்த அநேகர், குறிப்பாக இயேசு கிறிஸ்துவை அந்த முதலாம் நூற்றாண்டு, இரண்டாம் நூற்றாண்டு, மூன்றாம் நூற்றாண்டு காலகட்டத்துல அநேகர் நம்பினார்கள். அவர் உயிர்த்தெழுந்ததை முழுமையாக நம்பினார்கள். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இயேசு கிறிஸ்துவை நம்பினதுனால அவங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட்டது. பல தீயமையான வழிகள் எல்லாம் அவங்களை போயிட்டு இருந்த காலகட்டங்கள்லாம் போய் நன்மையான எண்ணங்கள்லாம் அவங்களுக்குள்ள வந்துச்சு. காரணம், இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார், அவர் உண்மையான தெய்வம் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொண்டதுனால பல பேருடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது என்று சொன்னால், அப்ப இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் என்பதுதானே அர்த்தம். ஒரு மனிதன் உயிர்த்தெழுந்ததுனாலதான் இன்னைக்கு அநேகர் அவர்களுக்காக சாட்சி பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் உயிருள்ள சாட்சிகளாக அநேக கிறிஸ்தவர்கள் ஏன் இன்றைக்கும் இயேசுவை நம்புகிறார்கள் அப்படின்னு சொன்னால், அவர் உயிர்த்தெழுந்தார், நிச்சயம் இந்த பூமிக்கு வருவார் என்ற வாக்குறுதியும் கொடுத்து சென்றிருக்கிறார் என்று சொன்னார். அந்த மெய் தெய்வத்தை வணங்குவது தானே சரியான ஒன்று. அதைத்தான் நம்ம என்ன பண்றோம், இங்கே நம்ம பார்க்கிறோம். அப்படி என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து இன்னும் கல்லறைக்குள்ள அடக்கம் பண்ணப்பட்ட மற்ற இறை தூதர்கள் போல, மற்ற நபிமார்கள் போல, மற்ற புத்தர்களைப் போல, மற்ற சீர்திருத்தவாதிகளைப் போல அல்ல. அவர் முற்றிலுமாக மரணத்தை வென்று பாவிகளை மீட்டெடுத்து பரலோக சிங்காசனத்தில் நமக்காக இப்போது வீற்றுக்கொண்டு நமக்காக பரிந்து பேசக்கூடிய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னார். அந்த மெய் தெய்வத்தை மெய்ப்பற்றோடு நாம் பின்பற்ற கடவோம். தேவன் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.